Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா நோம்பு கஞ்சி, சைவ நோம்பு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த குக்கரில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு. நெய் சூடானதோ பட்டை, சோம்பு, கிராம்பு, ஸ்டார்ப்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம அதோட முட்டைகோஸ், பீன்ஸ், கேரட் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. பட்டாணி, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் நம்ம வந்து அரிசி எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு டம்ளர் வரகரிசி சேர்த்துக்கிறோம். அரை டம்ளர் பாசிப்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் அதையும் நம்ம ஊற வச்சிருக்கோம் அரை மணி நேரம், அதையும் சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாங்க. நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு கப்பு தேங்காய் பால் அதை சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க, நமக்கு நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நோம்பு கஞ்சியோட கடலப்பருப்பு வடை, ஊறுகாய் இதெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.